இன்றைக்கி liver fry எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஈரல் வந்து ஒரு 1/4 கிலோ அளவு எடுத்திருக்கேன். வெங்காயம் 2 வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இஞ்சி, லிவரில் வந்து ஃபேட் நிறைய இருக்கும். அதனால் இஞ்சி வெள்ளைப்பூடு கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெருசாக கட் பண்ணி இந்த மாதிரி இடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த சாறு மட்டும் சேரும். இந்த இதை எடுத்துடலாம். வெள்ளைப்பூடு ஒரு 1/4 கப் அளவு, ஒரு தக்காளி, கருவேப்பிலை நிறைய போட்டிங்கன்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும். ஒரு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வதக்கி விட்ருங்க. இப்போது தக்காளி போட்டு நல்லா மசிகிற வரைக்கும் வதக்கி விட்ருங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த மசாலா தூள் போட்டுக்கலாம். பச்சை வாடை போகிற வரைக்கும் கிண்டி விட்ருங்க. ஒரு 2 நிமிஷம் கிண்டி விட்டால் போதும். இப்போ இந்த ஈரல்லாம் போட்டுக்கலாம். இந்த ஈரல் வந்து மீன் ப்ரான் மாதிரி சீக்கிரம் வெந்துடும். அதுக்கு மேலே ரொம்ப வேக வச்சிங்கன்னா ரொம்ப ரப்பர் மாதிரி போயிடும். அதனால் ஒரு 10 நிமிஷம் நல்லா அடுப்பை கூட வச்சு வேக வச்சிங்கன்னாவே அதுக்குள்ளே வெந்துடும். உப்பு வேணுங்கிற அளவு போட்டுக்கலாம். இப்போது 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சம் பத்தலைன்னு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் உப்பு காரம்லாம் இப்போ பத்தலைன்னா இப்போ சேர்த்துருங்க. இப்போ சேர்த்துட்டு 2 நிமிஷத்தில் தண்ணி வற்றிடும். வற்றினதுக்கப்புறம் எடுத்துடலாம். இப்போ நல்லா மசாலா பதத்துக்கு வந்துருச்சு. இனி இப்போ இதை அமர்த்திடலாம். இப்போது ஈரல் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.